விருவீடு வெங்கடேஸ்வரா திருமண மஹாலில் திண்டுக்கல் மாவட்ட கூட்டுறவு பால் உற்பத்தியாளர்கள் ஒன்றியத்தின் சார்பில் கடன் வழங்கும் விழா நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் விருவீடு பால்வளத்துறை மற்றும் திண்டுக்கல் மாவட்ட கூட்டுறவு பால் உற்பத்தியாளர்கள் ஒன்றியத்தின் சார்பில் கடன் வழங்கும் விழா வெங்கடேஸ்வரா திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு திண்டுக்கல் பால்வளத்துறை கூட்டுறவு சார் பதிவாளர் சொக்கலிங்கம் தலைமை வகித்தார். திண்டுக்கல் ஆவின் மேலாளர் டாக்டர் சுப்பிரமணியன் முன்னிலை வகித்தார். திண்டுக்கல் முதன்மை வங்கி நிதி ஆலோசகர் சத்யா, மகளிர் திட்டம் குமார், திண்டுக்கல் மாவட்ட கூட்டுறவு வங்கி மேற்பார்வையாளர் ஜெகநாதன் வரவேற்று பேசினார்கள். தோட்டக்கலைத்துறை வெங்கடேசன், பால்வளம் முதுநிலை ஆய்வாளர் கவிதா, நிலக்கோட்டை விரிவாக்க அலுவலர் பாலகுமார் மற்றும் சங்க செயலாளர்கள் விருவீடு மகளிர் கூட்டுறவு சங்க செயலாளர் ஆசை குமார், தர்மத்துப்பட்டி காசிமாயன்பட்டி, விராலிமாயன்பட்டி பாண்டி, விருவீடு பொது ஆசை தம்பி, தேவரப்பன்பட்டி கௌதம் புத்தர், லட்சுமிபுரம் கருப்பையா, செம்மேட்டுப்பட்டி கண்ணன், நாகை கவுண்டன்பட்டி செல்வராஜ், ரெட்டியபட்டி அன்பழகன், பெருமாள்பட்டி கனக சுப்புராஜ் ஆகியோர் கலந்து கொண்டனர். விருவீடு ஊராட்சி மன்ற தலைவர் தர்மர், விராலிமாயன்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் கோவிந்தராஜ் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டனர். முகாமில் 768 பேரிடம் கடன் விண்ணப்பங்கள் பெறப்பட்டது. ஏராளமான விவசாயிகள் கலந்து கொண்டனர்.